அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது தற்போதைய காலகட்டங்களிலே அதுவும் இப்போது பேசு பொருளாக இருக்கின்ற விடயம் இந்த மருத்துவ துறை சார்ந்த விடயம் தான். அதிலும் இந்த மருத்துவர் அர்ச்சுனா விவகாரமானது இன்னும் கொஞ்சம் பேசு பொருளாக இருக்கிறது. இதற்கு முன்னர் சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரம், இப்போது இந்த மன்னார் மருத்துவமனை, மன்னாரினுடைய இந்த மருத்துவமனையினுடைய இந்த விவகாரம் தான். அதுவும் அந்த மன்னார் மருத்துவமனையிலே ஒரு இளம் தாயொருவர் குழந்தை பிரசவித்த பின்னர் மருத்துவமனையிலே மீண்டும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றாராம். இது எதற்காக என்று பார்க்கின்ற போது அதிகமான இரத்தப்போக்கு காரணமாக இருந்தாலும் அங்கே கவன குறைவு அல்லது அந்த மருத்துவர்கள் அல்லது அங்கிருந்தவர்களுடைய கவன இனம் காரணமாக துரதிருஷ்டவசமாக அந்த உயிர் பிரிந்திருக்கின்றது. இதனை தட்டி கேட்பதற்காகத்தான் மன்னார் மருத்துவமனைக்குள்ளே நுழைந்திருக்கின்றார் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள். இதனால் இப்போது கைது செய்யப்பட்டு எதிர்வருகின்ற 7ஆம் திகதி வரையிலே விளக்கமறியலிலே வைக்கும்படி மன்னார் நீதவான் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் பற்றி தான், இந்த விடயங்கள் எல்லாம் எதற்காக எப்போது இடம்பெற்றது என்பது பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பார்க்க போகின்றோம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். மருத்துவர் அர்ச்சுனா என்றால் இப்போது தெரியாதவர்களே இருக்க முடியாது. இங்கும் சரி புலத்திலே இருக்கின்றவர்களும் சரி மருத்துவர் அர்ச்சுனாவை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு மருத்துவர் அர்ச்சுனா மக்கள் மயப்படுத்தப்பட்டு விட்டார் அல்லது மக்கள் மத்தியிலே பிரபல்யத்தன்மை அடைந்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இதெல்லாம் எதற்காக என்று பார்க்கின்ற போது சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரம் இதுவரையிலே பூட்டப்பட்டிருந்த பல பிரிவுகளை திறந்து வைத்திருந்தார். அங்கே பதில் மருத்துவ அத்தியட்சகராக பணியாற்றுகின்ற போது துரிதமான செயற்பாடுகளை எல்லாம் மேற்கொண்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது அவருக்கு எதிராக முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அங்கே இடம்பெற்ற சாவகச்சேரி அந்த ஆதார மருத்துவமனையில் இடம்பெற்ற பலதரப்பட்ட ஊழல்கள், குற்றச் செயல்கள், அதே போன்று முறைகேடுகளை எல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருந்தார். இதனால் அவருக்கு எதிராக பலரும் தங்களுடைய கருத்துக்களை, அதாவது மருத்துவர்கள் பலர் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். அவருக்கு எதிராக பணி புறக்கணிப்பில் எல்லாம் ஈடுபட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே மக்கள் அவருக்கு ஆதரவாக போராட ஆரம்பித்திருந்தார்கள். என்னதான் இருந்தாலும் அவருக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்பது உண்மையான விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது தான் அரசியல் கட்சி கூட தொடங்க போகின்றேன் என்று சொற்ப நாட்களுக்கு முன்னர் குறிப்பிட்டு மக்கள் மத்தியிலே அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தார். இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இப்போது மருத்துவர் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எதிர்வருகின்ற 7ஆம் திகதி வரையிலே விளக்கமறியலிலே வைக்கும்படி உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இது எங்கே இடம்பெற்றிருக்கின்றது பார்க்கின்ற போது மன்னார் மாவட்டத்தினுடைய இந்த மருத்துவமனை, மன்னார் மாவட்டம் பொது மருத்துவமனைக்கு தான் மருத்துவர் அர்ச்சுனா கடந்த வெள்ளிக்கிழமை என்று சென்றிருக்கின்றார். அந்த வெள்ளிக்கிழமை அவர் அங்கே செல்கின்ற போது குறிப்பாக எதற்காக என்று பார்க்கின்ற போது அந்த மருத்துவமனையிலே ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் ஒரு விடயம் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக பலரையும் சோகத்திலே ஆழ்த்திய ஒரு விடயம்தான். ஒரு இளம் தாயொருவர் மன்னார் மருத்துவமனையிலே குழந்தை பிரசவித்திருக்கின்றார். பின்னர் அங்கே மருத்துவ வசதிகள் எல்லாம் அவருக்கு செய்து கொடுக்கப்பட்டு அவருடைய பிரசவத்தின் பின்னர் அவர் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட பின்னர் தான் துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அதிகமான இரத்த போக்கு, குருதி போக்கு ஆரம்பித்திருக்கின்றது. இதன் காரணமாக மன்னார் மருத்துவமனைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். இரவு வேளையிலே கொண்டு வருகின்ற போது அந்த பெண்ணினுடைய தாயார் அங்கிருந்த தாதியர்களையும் மருத்துவர்களையும் தன்னுடைய பிள்ளையை கவனிக்கும்படி கூறியிருக்கின்றார். இருந்தாலும் அங்கிருக்கின்ற தாதியர்கள் அதை சரியாக கவனம் செலுத்தவில்லை என்ற விடயத்தை அந்த இறந்த பெண்ணினுடைய தாய் குறிப்பிட்டிருக்கின்றார். தொலைபேசியிலே அவர்கள் அதிகமாக மினக்கட்டுக் கொண்டிருந்ததாகவும் தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றும்படி சொல்கின்ற போது கெஞ்சியதாகவும் இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய வேலையை தங்களுக்கு பார்க்க தெரியும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டதாக பல ஊடகங்களும் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றன. இந்த விடயத்தை தான் அந்த இறந்த பெண்ணினுடைய தாயாரும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே குருதி பெருக்கு அதிகரித்ததன் காரணமாக விடியற் காலை வரையிலே காத்திருந்திருக்கின்றார்கள். இருந்த போதும் விடியற்காலையிலே மருத்துவர் வந்த பின்னர் அந்த பெண்ணை காட்டுகின்ற போது நிலைமை கைமீறி போயிருக்கின்றது. உடனடியாக அங்கே அவசர சிகிச்சை பிரிவுக்கு அழைத்து சென்றிருக்கின்றார்கள். இருந்தாலும் அந்த பெண்ணை காப்பாற்ற முடியாத ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது அங்கிருக்கின்றவர்களுடைய கவனக்குறைவு அல்லது அசண்டை இனம் தான் இதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது. இதே விடயம் பல மருத்துவமனைகளில் இடம்பெறுவதும் மூடி மறைக்கப்படுவதும் உண்மைதான். ஆனாலும் பல மருத்துவர்கள் தங்களுடைய உயிரை கொடுத்தும் பலருடைய உயிரை காப்பாற்றுகின்ற மருத்துவர்களும் இருக்கின்றார்கள். இதையும் சொல்லியதான் ஆக வேண்டும். இப்படியான ஒரு சில செயற்பாடுகளாலும் அந்த மருத்துவமனைக்கும் மருத்துவத்துறைக்கும் இழுக்கு வருகின்ற சம்பவங்களும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி இருக்கின்ற போது அந்த இறந்த பெண்ணினுடைய தாயார், இவர் ஒரு இந்த இறந்த பெண் பல்கலைக்கழக மாணவி என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சிறு வயதிலே, அதாவது திருமணமாகி வெறுமனே 1.5 வருடங்கள் தான் 2 வருடங்கள் தான் ஆகின்றது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இதன் காரணமாக அந்த பெண்ணினுடைய தாயார் இந்த விடயத்தை மனித உரிமைகள் ஆணைக்குழு வரையிலே அல்லது ஊடகங்களுக்கும் தெரியப்படுத்தியிருந்தார். அப்படி இருக்கின்ற போது மருத்துவத்துறையிலே எங்கே அசம்பாவிதம் இடம்பெற்றது தொடர்பான விசாரணைகள் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக மன்னார் மருத்துவமனையினுடைய பணிப்பாளரும் குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த விடயங்களை தட்டி கேட்பதற்காகத்தான் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் மன்னாருக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இதனை சமூக வலைத்தளங்களிலும் வெளிப்படுத்தியிருந்தார். அதன் பின்னர் மன்னாரில் இருக்கக்கூடிய பல இந்த சமூக வலைத்தள பயனாளிகள் அல்லது சமூக வலைத்தளத்தினூடாக மக்களுக்கு தகவல்களை வழங்குகின்றவர்கள் எல்லாம் அவரோடு கைகோர்த்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது மன்னார் மருத்துவமனைக்குள்ளே நுழைந்திருந்தார். இந்த விடயத்தை அவர் தட்டி கேட்டிருந்தார். உண்மையிலே அவர் கேட்ட விடயங்கள் எல்லாம் சரியான ஒரு விடயம்தான், அது யாருமே மறுப்பதற்கில்லை. எனவே அவர் கேட்கின்ற விடயங்களுக்கு அங்கிருக்கின்ற பணிப்பாளராக இருக்கலாம் அல்லது ஏனைய மருத்துவர்களும் சரியாக பதிலளிக்கவில்லை. அவரை உடனடியாக வெளியேறும்படி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அவரை வெளியேற்றும்படி பின்னர் போலீசார் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்போது அவர் மீது 7 வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதான் மிக முக்கியமான விடயம். அதாவது அங்கே பணி செய்து கொண்டிருந்த அந்த பெண் விடுதிக்குள்ளே பணி செய்து கொண்டிருந்த பெண் மருத்துவரை அவர் அச்சுறுத்தினார் என்ற வகையிலும், மருத்துவர்களை புகைப்படம் எடுத்து காணொலி எடுத்தார் என்ற வகையிலும், அந்த காவலாளிகளுக்கும் மருத்துவர்களுக்கும் தங்களுடைய கடமைகளை செய்வதற்கு இடையூறு விளைவித்தார் என்ற அடிப்படையிலும், நள்ளிரவிலே வந்தார் என்ற அடிப்படையிலும் பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய குற்றச்சாட்டுகள் நொண்டிச்சாட்டுகள் போன்று இருந்தாலும் அவர் கேட்ட விடயம் சரியான ஒரு விடயம்தான். காரணம், இரவு வேளையிலே அந்த அந்த இளம் தாயை அங்கே கொண்டு வருகின்ற போது அவருக்கான மருத்துவ பணிகளை மேற்கொண்டிருந்தால் நிச்சயமாக ஒரு உயிர் பிரிந்திருக்காது. ஆனால் அங்கே அந்த அசண்டை இனம் காரணமாக விடியற்காலை வரையிலே வைத்திருந்திருக்கிறார்கள். இதனால் தான் அந்த உயிர் பிரிந்திருக்கின்றது. எனவே இதற்கு முழு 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 பொறுப்பும் அந்த இடத்திலே அசண்டை இன போக்கோடு இருந்து அவர்களைத்தான் சாரும் என்பது யாரும் மறுத்துவிட முடியாது. அந்த விடயத்தை தான் மருத்துவர் அர்ச்சுனாவும் கேட்டிருந்தார். ஆனால் இவர்களே இருக்கின்ற ஒரு பிள்ளை என்ன ஒன்று பார்க்கின்ற போது, தன்னுடைய பகுதி சாராத அல்லது தான் பணியாற்றுகின்ற மருத்துவமனை சாராத ஒரு மருத்துவமனை தான் மன்னார் மருத்துவமனை. எனவே அங்கே சென்றார் என்ற குற்றச்சாட்டும் அவர் மீது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே தனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு மருத்துவமனைக்கு வந்தார் என்ற குற்றச்சாட்டு தான் இவருக்கு அதிகமாக இருக்கின்றது. இருந்தாலும் அவர் கேட்ட கேள்வி என்பது நியாயமான கேள்விதான். மக்கள் கேட்கின்ற போது அங்கிருக்கின்ற சுகாதாரத்துறையினர் அதை அடித்து அமர்த்துகின்ற செயற்பாடுகளை தொடர்ச்சியாகவே செய்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா கேட்டிருந்தார். இப்போது அவருக்கு எதிராக வழக்குகள் தொடுக்கப்பட்டு இப்போது எதிர்வருகின்ற 7ஆம் திகதி வரையிலே விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார் மருத்துவர் அர்ச்சுனா. இப்போது சாவகச்சேரியிலே இடம்பெற்ற அந்த கிளர்ச்சி அளவுக்கு மன்னாரிலே இடம்பெறவில்லை என்றுதான் குறிப்பிட வேண்டும். நியாயம் கேட்டு சென்றிருந்தார். இருந்த போதிலும் அங்கே இப்போது அவருக்கு ஆதரவான நிலைப்பாடுகள் இல்லை. இதற்கு ஒருவேளை அரசியல் சூழ்ச்சிகளும் காரணமாக இருக்கும் என்று பலரும் கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த மன்னார் மருத்துவமனை சார்ந்தவர்கள் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள், இது தொடர்பான விசாரணைகள் அல்லது இது தொடர்பான மரண விசாரணைகள் என்பது கொழும்பில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது சார்ந்த அறிக்கை வருகின்ற போது யார் மீது குற்றம் இருக்கின்றதோ அவர்கள் மீது நாங்கள் தகுந்த நடவடிக்கை எடுப்போம் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். என்னதான் தகுந்த நடவடிக்கை எடுத்தாலும் ஒரு உயிர் பிரிந்து விட்டது, வெள்ளம் வரும் முன் தான் அணை கட்ட வேண்டும் என்பது பழமொழியாகவே இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை தட்டி கேட்டிருந்த மருத்துவர் அர்ச்சுனாவும் கைது செய்யப்பட்டிருந்தார். நேற்றைய தினம் மன்னார் மாவட்டத்தினுடைய மருத்துவமனைக்கு பயணம் செய்திருக்கின்றார். மன்னார் மாவட்டத்தினுடைய வன்னி மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களும் சென்றிருக்கின்றார். அவரும் இடம்பெற்ற அந்த அசம்பாவிதம், அதாவது அங்கே இடம்பெற்ற சரியான முறையில் மருத்துவம் வழங்கப்படாததால் அந்த பெண் உயிரிழந்திருந்தார் என்ற விடயம் அவரும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் எங்கே பிழை இடம்பெற்றது என்ற விடயம் சார்ந்தும் பேசப்பட்டிருக்கிறது, அதையும் அவர் விசாரித்திருக்கின்றார். அத்தோடு இது சார்ந்த சட்ட நடவடிக்கைகள் அல்லது எடுக்கப்படுமா என்று சார்ந்தும் அவர் விசாரித்திருக்கின்றார். எனவே பிழை குற்றம் இடம்பெற்றிருக்கின்றன என்று தெரிகின்றது. எனவே இப்படியான விடயங்கள் வெளிச்சத்துக்கு வருகின்ற போதுதான் ஏனைய மருத்துவமனைகளிலும் இடம்பெறுகின்ற ஒரு சிலரால் இடம்பெறுகின்ற இப்படியான விடயங்கள் தவிர்க்கப்படும். எனவே இதனால் எல்லோருமே மருத்துவத்துறையை இழுக்காக பேசுவதை தவிர்த்துக் கொள்வது நன்று. காரணம், தங்களுடைய உயிரை கூட பொருட்படுத்தாமல் மருத்துவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பல மருத்துவர்கள் தாங்கள் உணவருந்தாமல் கூட தங்களுடைய விடுதிக்கு வருகின்ற அந்த நோயாளர்களை எப்போதுமே பார்த்து கொண்டிருக்கிற மருத்துவர்களும் பலர் இருக்கின்றார்கள். ஒரு சிலர் விடுகின்ற தவறுகள் காரணமாக இப்படியான இழுக்குகள் மருத்துவத்துறை நோக்கி தள்ளப்படுகின்றது. எனவே இதிலே மருத்துவர் அர்ச்சுனா கேட்ட விடயம் மிக மிக சரியான விடயம். அவர் மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு என்னவென்று பார்க்கின்ற போது, அவர் பணி செய்யாத மருத்துவமனைக்கு சென்றார் என்றும் இரவு வேளையிலே வந்தார் என்றும் மருத்துவர்களை அச்சுறுத்தினாராம். இது ஏற்றுக்கொள்ளவே ஒரு முடியாத விடயமாக இருக்கின்றது. புகைப்படம் எடுத்ததும் ஒரு குற்றம் என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த குற்றங்களினால் இப்போது எதிர்வருகின்ற 7ஆம் திகதி வரையிலே விளக்கமறியலிலே வைக்கும்படி மன்னார் மாவட்ட நீதிமன்றம் இப்போது அறிவுறுத்தி இருக்கின்றது. எனவே மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு விடுதலை பிணை கிடைக்குமா அல்லது மக்கள் மீண்டும் அவருக்கு ஆதரவாக போராடப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அத்தோடு இந்த மருத்துவமனையில் இடம்பெற்ற விவகாரம் சார்ந்து அல்லது இந்த மருத்துவமனையில் இடம்பெற்ற இந்த முறைகேடுகள் சார்ந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதையும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதிலே ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். கொழும்பிலே ஒரு மருத்துவமனையில் இடம்பெற்ற ஒரு விடயம், இதுவும் ஊடகங்கள் வாயிலாக வந்திருந்த பத்திரிகைகள் வாயிலாக வந்திருந்த செய்திதான். கொழும்பிலே பல நாட்களுக்கு முன்னர் ஒரு பெண்ணிற்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த அறுவை சிகிச்சையின் போது அந்த அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்துகின்ற சில உபகரணங்களை, அதாவது இந்த நாங்கள் சொல்கின்ற காயங்களை சுற்றி கட்டுகின்ற துணி போன்றவற்றை அவருடைய வயிற்றுக்குள்ளே வைத்து தைத்திருக்கின்றார்கள். அந்த பெண் திரும்பவும் தனக்கு வயிற்று வலி ஏற்படுகின்றது. நான் அதுவும் அந்த குழந்தை பிரசவித்த பின்னர் தான் அந்த அறுவை சிகிச்சை இடம்பெற்றிருக்கின்றது. தன்னால் குழந்தை பிரசவித்த பின்னரும் என்னால் எல்லாம் முடிந்த பின்னரும் 5 மாதங்கள் கடந்தும் என்னால் எழுந்து நடக்க முடியவில்லை என்று மருத்துவமனைக்கு செல்கின்ற போது மருத்துவமனை வட்டாரம் அந்த விடயத்தை அலட்சியமாக கடந்து சென்றிருக்கின்றார்கள். இது வெறுமனே ஒரு சாதாரண ஒரு வருத்தம் தான், நீங்கள் போங்கள் எல்லாம் சரியா போகும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். பின்னர் அவர்கள் வேறு ஒரு இடத்திற்கு சென்று எக்ஸ்ரே கதிர்வீச்சின் மூலம் அவர்கள் என்ன நடக்கின்றது, என்ன பிரச்சனை என்பதை அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே தெரிய வந்த விடயம் தான் அதிர்ச்சியை ஊட்டிய விடயமாக இருக்கின்றது. அந்த பெண்ணினுடைய வயிற்றுக்குள்ளே அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுகின்ற சில பஞ்சுகளும் அதே போன்று இந்த காயங்களை சுற்றி கட்டுகின்ற துணியும் இருந்த விடயம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இது நீதிமன்றம் வரையிலே இந்த வழக்கு கொண்டு செல்லப்பட்டு இப்போது அந்த பெண்ணுக்கு நட்டஈடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாய் வரையிலே அந்த மருத்துவமனை, தனியார் மருத்துவமனையானது இப்போது நட்டஈடு வழங்கி இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு அந்த தனியார் மருத்துவமனை மீதும் தனியார் மருத்துவமனையிலே அங்கே மருத்துவ பணியாற்றி கொண்டு அந்த மருத்துவர் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான செயல்கள் தொடர்ச்சியாகவே இங்கு மட்டுமல்ல பல பகுதிகளிலும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்றால் அவதானம் என்பது மிக மிக முக்கியமாக இருக்க வேண்டும். இப்படியான விடயங்கள் வெளிச்சத்துக்கு வருகின்ற போதுதான், இந்த விடயங்கள் மக்கள் மயப்படுத்தி மக்கள் வெளிப்படைகின்ற போதுதான் இந்த அலட்சிய போக்குகளும் இப்படியான அசண்டை இன போக்குகளும் இல்லாது போகும் என்பது மிக மிக முக்கியமான விடயம். எனவே மருத்துவர் அர்ச்சுனா கேட்ட விடயம் மிகச் சரியான விடயம் தான். அங்கே சென்றதை தட்டி கேட்டிருந்தார். ஆனால் இன்னும் ஒரு மருத்துவமனைக்கு சென்றிருந்தார் என்ற அடிப்படையில் அவருக்கு குற்றம் சுமத்தப்படுகின்றது. அத்தோடு அத்துமீறி நுழைந்திருந்தார் என்றும் அங்கே மருத்துவர்களுக்கு இடையூறு விளைவித்திருந்தார் என்ற அடிப்படையில் இப்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்னா எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.